டியூடு திரைப்படத்தின் 10வது நாள் வசூல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ்நாட்டில் 10வது நாளாக 2 கோடியே 60 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 62 கோடியே 43 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 10வது நாளாக 40 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 5 கோடியே 25 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 10வது நாளாக 65 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 16 கோடியே 88 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 10வது நாளாக 26 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 6 கோடியே 85 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 10வது நாளாக 1 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 1 கோடியே 10 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 10வது நாளாக 23 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 18 கோடியே 89 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் டியூட் திரைப்படம் 10வது நாளாக 111 கோடியே 40 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. பைசன் திரைப்படத்தின் 10வது நாள் வசூல். தமிழ்நாட்டில் 10வது நாளாக 2 கோடியே 65 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 28 கோடியே 85 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 10வது நாளாக 19 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 1 கோடியே 85 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 10வது நாளாக 35 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 1 கோடியே 71 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 10வது நாளாக 11 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 2 கோடியே 28 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 10வது நாளாக 1 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 81 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 10வது நாளாக 28 லட்ச ரூபாயும் 10 நாளில் மொத்தமாக 3 கோடியே 91 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பைசன் திரைப்படம் 10வது நாளாக 39 கோடியே 41 லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு.